الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، أما بعد. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله المولانا العظيم. கண்ணியமிக்க தாய்மார்களே, அல்லாஹுவை இபாதத்து செய்வதற்கு அடுத்தபடியாக குரானிலே பல இடங்களில் அல்லாஹு சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், அவர்களிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு தேவையான எல்லா உபகாரங்களையும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறார். எப்பொழுதெல்லாம் தன்னுடைய இபாதத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறானோ, தன்னை வணங்க வேண்டும் என்ற தன்னுடைய வணக்கம் சார்ந்த விஷயங்களை அல்லாஹ் பேசும் பொழுதெல்லாம் அந்த வார்த்தையோடு இணைத்து அல்லாஹ் மனிதர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். இன்று ஓதப்பட்ட பல ஆயத்துகளில் சூரத் பனி இஸ்ராயிலே அல்லாஹ் ஆரம்பமாக சொல்லுகிறான், வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஐயா, அல்லாஹுவை அன்றி வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் தீர்ப்பளித்து விட்டான். அதே போன்று வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்றும் அல்லாஹ் இந்த வார்த்தையிலே சொல்லி காட்டுகிறான். அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை, அல்லாஹ் தொடருகின்றான். இந்த பெற்றோர்களில் இருவரோ அல்லது இருவரில் ஒருவரோ வயோதிகத்தை அடைந்து விட்டால், வயோதிகத்தின் காரணமாக அவர்கள் ஏதாவது பேசினாலோ அல்லது நடந்தாலோ ஏதாவது ஒரு விஷயத்தை செய்துவிட்டால் அவர்களை பார்த்து நீங்கள் கடிந்து கொள்ள வேண்டாம், அவர்களிடத்திலே நீங்கள் மனம் நோக நடந்து கொள்ள வேண்டாம்.
அவர்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், உங்களுடைய அருளுடைய இறக்கையை அவர்களுக்காக நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் பெற்றோர்களுக்காக செய்ய வேண்டிய துஆவை சொல்லித் தருகிறான். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பி ரஹம்ஹுமா, என்னை படைத்த ரப்பே, என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ கிருபை செய்வாயாக, இரக்கம் காட்டுவாயாக. எது மாதிரி என்றால் கமா ரப்பயானி சகீரா, சிறிய வயதிலே என்னை வளர்ப்பதற்காக அவர்கள் எவ்வளவு சிரமங்களை பொறுத்திருப்பார்கள், எவ்வளவு கஷ்டங்களை அவர்கள் சகித்திருப்பார்கள். அதுபோன்று இன்று வயோதிகம் அடைந்துவிட்ட அவர்கள் எங்களுக்கு தரக்கூடிய சிரமத்தை பொறுத்து அவர்களுக்கு நீ கிருபை காட்டுவாயாக என்று அல்லாஹ் குர்ஆனிலே பெற்றோர்களுக்கு துவா செய்யுமாறு இந்த துவாவையும் கற்றுத் தருகிறான். எனவே பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வது மார்க்கத்திலே மிகவும் வலியுறுத்தப்பட்ட காரியமாக இருக்கிறது. இன்றைய காலத்திலே நாம் பிள்ளைகளை பார்க்கிறோம், இளைஞர்களை பார்க்கிறோம், பெற்றோர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டிய முறையில் செலுத்தாமல் அவமரியாதையாக நடந்து கொள்ளக்கூடிய எத்தனையோ பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். பெற்றோர்களின் மனம் நோகடிக்கிற மாதிரி அவர்களினுடைய சொல்லை கேட்காமல் நண்பர்களோடு, கெட்ட நண்பர்களோடு பழகி கொண்டு தவறான விஷயங்களில் ஈடுபடக்கூடிய எத்தனையோ பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் நம் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள் என்றால், அவர்களின் அனுமதி இல்லாமல் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சஹாபி யமன் நாட்டிலிருந்து வந்தார், ஹிஜரத்து செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்த பொழுது நாயகம் அந்த நபரிடத்திலே கேட்டார், ஹல்லக அஹதும் பில் யமன், உங்களுக்கு யமன் நாட்டிலே யாராவது இருக்கிறார்களா என்று கேட்டார். அதற்கு அந்த சஹாபி சொன்னார், அபவாய், என்னுடைய பெற்றோர்கள் யமன் நாட்டிலே இருக்கிறார்கள், அவர்களை விட்டுவிட்டு தான் நான் இப்பொழுது ஹிஜ்ரத்து வந்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ரெண்டு பேர்த்திட்ட அனுமதி கேட்டு நீங்கள் வந்தீங்களா அல்லது நீங்களே கிளம்பி வந்துட்டீங்களா? இருவருடைய சம்மதத்தோடு நீங்கள் ஹிஜ்ரத்து வந்தீர்களா அல்லது நீங்களே வந்து விட்டீர்களா என்று கேட்ட பொழுது அந்த நபர் சொன்னார், இல்லை, அவர்களிடத்திலே நான் அனுமதி கேட்கவில்லை, நானே தான் ஹிஜரத்து வந்தேன் என்று அந்த நபர் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, இர்ஜி இலைஹிமா ஃபஸ்தஅதின்ஹுமா, நீ மீண்டும் திரும்பிச் செல், அவர்களிடத்தில் நீ அனுமதி தேடு, அவர்கள் அனுமதி அளித்தால் நீ ஹிஜ்ரத்து செஞ்சு வா, இல்லை என்றால் அங்கேயே இருந்து அவர்களுக்கு நீ உபகாரம் செய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை அனுப்பி வைத்தார்கள் என்ற வரலாறு வருகிறது. இப்ப ஹிஜ்ரத்துங்கிறது எவ்வளவு பெரிய அமல். அந்த ஹிஜ்ரத்து செய்து வந்த பல்லாயிரம் மைல்கள் கடந்து யமன் நாட்டிலிருந்து வந்த ஒரு நபரை பார்த்து நாயகம் சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் உங்களுடைய பெற்றோரின் அனுமதியோடு தான் நீங்கள் வந்திருக்க வேண்டும், அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்தது தவறு, நீங்கள் சென்று அவர்களிடத்தில் அனுமதி வாங்கிவிட்டு வாருங்கள், அவர்கள் அனுமதி தந்தால் வாருங்கள், இல்லை என்றால் அங்கேயே இருந்து அவர்களுக்கு நீங்கள் பணிவிடை செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்றார். குழந்தைகள் எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் பெற்றோர்களின் அனுமதி என்பது ரொம்ப முக்கியமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஏன்? ஜிஹாதை விட சிறந்தது. ஜிஹாத் எவ்வளவு பெரிய விஷயம். மார்க்கத்திற்காக உயிரை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து செய்யக்கூடிய, நேரடியாக ஷஹீதானால் சொர்க்கம் என்று முடிவு செய்யப்பட்ட அந்த ஜிஹாதுடைய விஷயத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்களின் அனுமதியை கேட்டார்கள். ஒருவர் வந்தார், நாயகமே, நான் உங்களிடத்திலே பையத்து செய்கிறேன், ஒப்பந்தம் செய்கிறேன், ஜிஹாது செய்வதற்காக நான் வருகிறேன் என்று கேட்டார். அல்லாஹுவினுடைய கூலியை நான் பெற வேண்டும், எனவே நான் ஜிஹாது செய்ய வருகிறேன் என்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, உங்களுடைய பெற்றோர்களை யாராவது ஒருவர் உயிரோடு இருக்கிறார்களா? ஹல் மின் வாலிதைக அஹது ஹய்யுன், யாராவது உயிரோடு இருக்காங்களா? உங்களுடைய வாப்பா அம்மா அத்தா அம்மா யாராவது உயிரோடு இருக்காங்களா என்று கேட்டார். இப்ப ரசூலா சொன்னார், அந்த நபர் சொன்னார், ஆமாம் நாயகமே, ரெண்டு பேரும் ஹயாத்தா தான் இருக்காங்க. இப்ப ரசூலா திருப்பி கேட்டாங்க, அல்லாஹுவினுடைய கூலியை நீங்கள் பெறுவதற்குத்தானே ஜிஹாதுக்கு வருகிறீர்கள்? ஆம் நாயகமே, அல்லாஹுவினுடைய கூலியை பெறுவதற்குத்தான் நான் வருகிறேன். இப்ப ரசூலா சொன்னாங்க, ஃபர்ஜி ஃபஹ்சின் சுஹ்பத்துஹுமா, அல்லாஹுவினுடைய கூலி எங்கேயும் இல்லை, நீ திரும்பி போ, உன் பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் அவர்களோடு நடந்து கொள், அவர்களிடத்திலே நல்ல தோழமையோடு நீ நடந்து கொள், அது உனக்கு அல்லாஹுவினுடைய கூலியை தரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கனவு கண்டாங்களாம். ஒரு கனவு கண்டுட்டு ரசூலுல்லாட்ட வர்றாங்க. நாயகமே, நான் ஒரு கனவு கண்டேன். என்ன கனவுனா, சொர்க்கத்திலே என்னை நான் பார்த்தேன். அப்பொழுது ஒருவர் குர்ஆன் ஓதக்கூடிய சப்தம் கேட்டது. ஒரு நபர் குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறார். அந்த குர்ஆன் ஓதக்கூடிய நபரின் சப்தத்தை நான் கேட்டு பக்கத்தில் இருப்பவர்களிடத்தில் கேட்டேன், யாரு குர்ஆன் ஓதுறது?
இப்போ மலக்குமார்கள் சொன்னாங்க, ஹாரிசா இப்னு நுஅமான் தான் குர்ஆன் ஓதுறாரு, ஹாரிசா தான் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இதுலேருந்து என்ன நாயகமே அப்படின்னு ஆயிஷம்மா கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கதாலிக்கல் பிர்ரு கதாலிக்க, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடியவர் இப்படிப்பட்ட நன்மையைத்தான் அடைந்து கொள்வார், பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்பவர் இப்படிப்பட்ட நன்மையை அடைந்து கொள்வார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹாரிசா இப்னு நுஅமான் தன் பெற்றோருக்கு மிகவும் பணிவிடை செய்யக்கூடியவர். எனவே அல்லாஹ் அவருக்கு சுவனத்தில் கூட குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்தான் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு விளங்கி கொள்ள முடிகிறது. வரலாற்றில் நம்ம பார்க்குறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 நேரங்களில் தேம்பி தேம்பி அழுதார்கள் என்று வருகிறது. ஒன்று சின்ன வயசுல, இன்னொன்று கடைசியாக ஹஜ்ஜத்துல் விதாவுடைய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேம்பி தேம்பி அழுதார்கள் என்று வருகிறது. சின்ன வயசுல அவர்களுடைய தாய் ஆமீனா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டிக் கொண்டு மதீனாவுக்கு போனார்கள். கூட உம்மு ஐமன் இருந்தார். மதீனாவுக்கு போய்விட்டு திரும்பி வருகின்ற வழியிலே அபுவா என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்தை அடைந்த போது ஆமீன் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. எந்த அளவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, அவர்கள் வஃபாத்தாகக்கூடிய அளவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. இன்னும் 2 நாள் பயணம் செஞ்சால் மக்காவுக்கு போயிடலாம் சொந்த ஊருக்கு. ஆனால் அபுவா என்ற இடத்திலேயே அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. கடைசியாக மரணத்தினுடைய தருவாயிலே ஒரு 6 வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையாக இந்த மழலை பருவத்தில் இருந்த பொழுது நாயகத்தின் மடியிலே, அந்த மழலையாக இருந்த நாயகத்தின் மடியிலே படுத்துக்கொண்டு தன் மகனின் கன்னத்தை தடவி, முஹம்மதே முஹம்மதே, இந்த உலகத்திலே பிறந்த எல்லோரும் மௌத்தை சுவைக்கத்தான் போகிறார்கள், எல்லோரும் இறக்கத்தான் போகிறார்கள். எனவே இதற்கு பின்னால் உனக்கு வரும் கஷ்டங்களை நீ பொறுத்து கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் உனக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் எல்லா மக்களும் உன்னை பின்பற்றுவார்கள், அப்படிப்பட்ட காலம் வரும் என்று மகனுக்கு ஆறுதல் சொல்லி அன்னை ஆமீனா ரலியல்லாஹு அன்ஹா, ஆமீனா அம்மா அப்படியே வஃபாத் ஆகுறாங்க. காடு, மலை, அபுவா என்பது ஒரு மலைப்பகுதி, சின்ன ஒரு மலை இருக்கிறது. உம்மு ஐமன் மட்டும்தான் கூட இருக்காங்க. யார் கஃன் செய்கிறது, யார் தஃபன் செய்வது, யார் குழி தோண்டுவது, ஒன்றும் புரியவில்லை. அங்கே இங்கே அலைகிறார்கள். கடைசியில சில ஆள்களை ஏற்பாடு செஞ்சு அந்த அபுவா என்ற இடத்திற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு மலை உச்சியிலே ஒரு குழியை தோண்டி அங்கே ஆமீனா அம்மா அடக்கம் செய்யப்படுகிறார்கள். அடக்கம் செய்யப்பட்டுட்டு உம்மு ஐமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைகளை பிடித்து கொண்டு கூட்டிட்டு போறாங்க. கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க ரசூலுல்லாஹ். டக்குன்னு கையை விட்டுட்டு திரும்பி ஓடி வந்தாங்க. ஓடி வந்து தன் மலை மீது அடங்கியிருக்கக்கூடிய அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தன் தாயினுடைய கபருக்கு போய் அங்கே தலையை வைத்து, அம்மா உங்களுக்கு தெரியும் என்ன சூழ்நிலை என்று தெரியும், உங்களை விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லை, நான் ஏற்கனவே தந்தை இல்லாத எத்தீமாக இருக்கிறேன், அப்படி இருந்து ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க? அந்த சின்ன வயசுல குழந்தைகள் பேசுறதான, என்னை விட்டுட்டு எங்க போனீங்க, திரும்பி வாங்க என்று அழுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு அழுகை அழுகிறார். பக்கத்தில் இருந்த உம்மு ஐமன் நாயகத்தின் கரத்தை பிடித்து, வா போலாம், உனக்கு நாங்க இருக்கிறோம், நாங்க பார்த்துக்கிறோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தை பிடித்து கொண்டு கூட்டி சென்றார்கள். வரலாற்றிலே வருகிறது, மக்கா போகின்ற வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே இருந்தார்கள். தன் தாயின் ஏக்கத்தோடு, தன் தாயின் ஏக்கத்தினால் திடீரென்று அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வஃபாத்தினுடைய அந்த பாதிப்பு சின்ன வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றிலே தேம்பி தேம்பி அழுதார்கள். மக்கா போகின்ற வரை அழுது கொண்டே இருந்தார்கள் என்று வருகிறது. இது ஒன்று. ரெண்டாவது, 57 வருஷம் கழிச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ்ஜுக்காக செல்லுகின்ற பொழுது எல்லா சஹாபாக்களையும் கூட்டிக் கொண்டு ஹஜ்ஜுக்காக போகிறார்கள். 57 வருஷம் கழிச்சு, 57 வருஷம் கழிச்சு அம்மாவை மறக்கல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ வழிகள் இருக்கு, ஆனா கரெக்டா அந்த அபுவா என்ற வழியிலேயே, அந்த இடம் வரக்கூடிய வழியிலேயே பயணம் செய்து அந்த அபுவா என்ற இடம் வந்தவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா சஹாபாக்களையும் இன்று இரவு இங்கேயே தங்குங்கள், இனி நாளைதான் நாம் பயணம் செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு 57 வருஷம் கழித்து, சுமார் 57 வருடங்கள் கழித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தாயின் கபரை தேடி சென்றார்கள். அந்த அபுவா என்ற அந்த மலை உச்சியிலே, அந்த கற்களுக்கு மத்தியிலே அவர்கள் அவர்களின் தாய் அடங்கியிருந்த அந்த இடத்திலே போய் மீண்டும் தலையை வைத்து, அம்மா அம்மா, இன்று நான் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து அடைந்து விட்டேன், இன்று மட்டும் நீங்கள் உயிரோடு இருந்திருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு நான் எல்லா பணிகளையும் செய்திருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதாங்க, அழுதாங்க, அழுதாங்க. வரலாற்றிலே வருகிறது, கூடியிருந்த எல்லா சஹாபாக்களையும் அழ வைத்து விட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வரலாற்றுல ரெண்டு நிகழ்வுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக அழுதார்கள் என்றால் அது தன் தாயை நினைத்து அழுதிருக்கிறார்கள். தன் தாய்க்கு பணிவிடை செய்ய முடியவில்லையே என்ற வருத்தத்தை நினைத்து அழுதிருக்கிறார்கள் என்று நமக்கு இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு உணவு விஸ்தீர்ணம் ஏற்பட வேண்டுமா? நாயகம் சொன்னாங்க, நீளமான ஆயுள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா? உங்கள் உணவிலே பரக்கத்து கிடைக்க வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன் பெற்றோருக்கு அவர் உபகாரம் செய்யட்டும். தன் பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்தால் ரெண்டு விஷயம் கிடைக்கும். ஒன்று, அவருடைய ஆயுளிலே பரக்கத்து செய்யப்படும், ஆயுள் நீட்டிக்கப்படும். இரண்டாவது, இரணம் விஸ்தீரணம், ரிசுக்கு அவருக்கு நீட்டித்து தரப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். அப்ப இந்த பெற்றோர்களின் விஷயத்திலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய பிள்ளைகள் மிக கவனக்குறைவாக இருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பிள்ளைகளுக்கு அருள் செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் பெற்றோர்களுக்கு மாறு செய்யாமல் அவர்களுக்கு உபகாரம் செய்யக்கூடிய உபகாரிகளாக ஆக வேண்டும். கஷ்டப்பட்டு அவர்கள் பெற்றெடுத்து வளர்க்கிறார்கள். தந்தைமார்கள் எங்கேயோ சென்று, ஊர் விட்டு ஊர் சென்று, நாடு விட்டு நாடு சென்று அவர்கள் உழைக்கிறார்கள். எதற்கு உழைக்கிறார்கள்? வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடத்திலே கேட்டால், எதுக்கு இவ்வளோ தூரம் வந்து வேலை செய்கிறீங்க, எதற்கு இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுறீங்க? இவர் என்ன சொல்லுவார்? என் பிள்ளைக்காக கஷ்டப்படுறேன், என் மனைவிக்காக கஷ்டப்படுகிறேன், என் குடும்பத்துக்காக கஷ்டப்படுகிறேன் என்று சொல்லுவார். அப்ப வெளியூரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தந்தையின் நிலைமையும் அப்படித்தான், வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாயின் நிலைமையும் அவர்களின் சுகங்களை விட்டுவிட்டு, அவர்களின் ஆசைகளை விட்டுவிட்டு பிள்ளைகளுக்காகவே வாழுபவர்கள் பெற்றோர்கள். எனவே அருமையான பிள்ளைகள், இளைஞர்கள் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையான அவனின் திருப்தியை பெற்றோர்களின் திருப்தியில் வைத்திருக்கிறான். பெற்றோர்களின் அதிருப்தியை அல்லாஹ் தன்னுடைய அதிருப்தியில் வைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே நாம் பெற்றோர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அதிகமான இடங்களில், அதிகமான தொழுகைக்கு பின்னால் மற்ற நேரங்களில் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அவர்கள் உயிரோடு இருந்தாலும் துவா செய்யலாம். அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் அவர்களுக்காக, அவர்களுடைய மகுஃபிரத்துக்காக, அவர்களினுடைய கபரு சொர்க்க பூஞ்சோலையாக ஆக வேண்டும் என்பதற்காக, உயர்ந்த சொர்க்கம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், சிறிய வயதிலே என்னுடைய பெற்றோர்கள் எப்படி எங்களுக்கு இரக்கம் காட்டினார்களோ அதுபோன்று நீயும் அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாயாக என்ற துவாவை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியசாலிகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி வ காத்தமின் நபியின் வ அஸ்ஹாபிஹி த்தாஹிரீன்.